நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திவாலானது பாகிஸ்தான், நாட்டையே விற்க களமிறங்கின ஆட்சியாளர்கள், பாகிஸ்தானில் வெடித்த புரட்சி அல்லது கலவரம் என்று சொல்லலாம். பாகிஸ்தானில் தற்போதைய நிலவரம் பதட்டமாக இருக்கிறது. அதை பற்றி தான் விரிவா பார்க்க போறேங்க. ஆனா அமெரிக்காவிலிருந்து ஒரு குட்டி செய்தி வந்திருக்குது. அந்த செய்தியை சொல்லிட்டு பிறகு பாகிஸ்தானுடைய பதட்டமான சூழ்நிலை பற்றி பேசலாம். ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் வரியை உயர்த்தலைங்க. சில பொருட்களுக்கு விலக்கு அளித்திருக்கின்றார். அதுல ஒரு பொருள் தான் வந்து மருந்து பொருட்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள். பழைய வரி நடைமுறையிலே வந்து அமெரிக்காவுக்கு மருந்து பொருட்களை இந்தியா ஏற்றுமதி செய்து கொண்டிருக்குதுங்க. ஆனால் ஹேவர்ட் லுட்னிக், அமெரிக்காவினுடைய மருத்துவத்துறை செயலாளர், இவரு மருந்து பொருட்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் தொடர்பாக ஒரு ஆய்வறிக்கையை ஆராய்ந்து அந்த அறிக்கையை ட்ரம்ப் கிட்ட கொடுத்திருக்கின்றாராம். அமெரிக்கா மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு அண்டை நாட்டையோ இல்ல அந்நிய நாட்டையோ சார்ந்திருப்பது அபாயகரமானது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை அளித்திருக்கின்றாராம். ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பாக தீவிரமா இருக்கின்றாராம். உங்க எல்லாருக்குமே தெரியுமே, இன்னைக்கு அலாஸ்காவில் புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறாங்க. அந்த பேச்சுவார்த்தையானது சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சு போர் நிறுத்தம் ஏற்பட்டால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் நியாயமான வரி விதிப்பு இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், ஐம்பது சதவீத வரி விதிப்பு உறுதி. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் இது முதல் கட்ட பேச்சுவார்த்தை தான். ரெண்டே மணி நேரத்தில் புட்டின் அவர்கள் பேச்சுவார்த்தை மூலமாக போரை நிறுத்துவாரா இல்லையா என்ற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்குவேன். ஆனாலும் விடவே மாட்டேன். ஆக்கப்பூர்வமாக அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாருங்க. ஏன்னா இந்த உக்ரைன் ரஷ்யா போர் காரணமாக ரஷ்யாவில் பொருளாதார சீரழிவு ஏற்படுதோ இல்லையோ, அமெரிக்காவில் மிகப்பெரிய செலவினங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதனால உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தி ஆக வேண்டும் என்ற நிலைக்கு ட்ரம்ப் வந்திருக்கிறாரு. முதல்ல உக்ரைனுக்கு ஆயுதங்களை வாரி கொடுத்த ஐரோப்பிய நாடுகள் இன்றைக்கு அமெரிக்காவை கை காட்டுகின்றார்களாம். நீ எப்படியாவது போர் நிறுத்தத்தை செஞ்சிருப்பா, ஏன்னா எங்க நாட்டில் நிதி நிலைமை சரி கிடையாது, நாங்களும் ஆயுதங்களை அனுப்பி வைக்க முடியாது, நீயும் ஜோ பைடன் மாதிரி அமெரிக்காவில் வந்து ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்ப மாற்ற, நம்ம உதவி காரணமாகத்தான் ரஷ்யாவை வந்து ஜெலன்ஸ்கி அவர்கள் பதம் பார்த்துட்டு இருக்காரு உக்ரைன் அதிபர். ஆனா நீ கைவிடுற, நாங்க எப்படி காப்பாத்திக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா மீது ஐரோப்பிய நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா சுமைய சுமத்துகிறதாம். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும், டேய் ஜெலன்ஸ்கிக்கு நீங்க தான்டா உதவி பண்ணணும், வாரி கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய நாடுகளுக்கு நெருக்கடி போடுறாரா ட்ரம்ப். அதனால வளர்ந்த வல்லரசு நாடுகள் இந்த போரை விரும்பல.
இந்த உக்ரைன் ரஷ்யா போர் மூலமாக பொருளாதாரம் தன் நாட்டில் சீரழிவதை ட்ரம்ப்போ ஐரோப்பா நாடுகளோ விரும்பல. அதனால போர் நிறுத்தம் வேண்டும் என்று ஒத்த காலில் நிற்கிறாங்க. அதனால இந்த போர் நிறுத்தத்தை எப்படியாவது ட்ரம்ப் கொண்டு வந்துருவார் அப்படின்னு நினைக்கிறன்ற இந்த தருணத்துல அமெரிக்காவிலிருந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கிறது. நாம சொன்னோம் இல்லையா, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல இந்தியாவுக்கு பழைய வரி நடைமுறையே இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த அறிக்கை மூலமாக நான்கு வாரங்களுக்கு பிறகு உலகத்திலிருந்து அமெரிக்காவுக்கு எவனெல்லாம் மருந்து பொருட்களை ஏற்றுமதி பண்றானோ அவனுக்கெல்லாம் ட்ரம்ப் இருநூத்தி ஐம்பது சதவீத வரி விதிக்க போறாராம். இந்த இருநூத்தி ஐம்பது சதவீத வரி என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மருத்துவ கட்டமைப்பையும் சீரழித்து விடும். குறிப்பா நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் சன் ஃபார்மா இருக்கிறது, டாக்டர் ரெட்டிஸ் இருக்கிறாங்க, அதற்கு பிறகு வந்து சிப்லா இருக்கிறது. இந்த மூன்று கம்பெனியும் அமெரிக்காவுக்கு அதிகப்படியாக மருந்து பொருட்களை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கம்பெனிகள் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பியா மற்றும் மேற்காசிய நாடுகளை நோக்கி நகர்ந்தாலும் அமெரிக்காவில் ஏற்றுமதி பண்றதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அப்படி இருக்கும்போது நாம வழக்கமாக பிடித்து வைத்திருக்கக்கூடிய மார்க்கெட்டை நம்ம ஏன் இழக்கணும் அப்படின்றதுக்காக உற்பத்தி ஆகின்ற முழு திறனையும் வந்து அமெரிக்கா பக்கமே நகர்த்தி கொண்டு இருக்கிறதாம் இந்த மருத்துவ கம்பெனிகள். ஆனா ட்ரம்ப்புடைய திட்டம் இருநூத்தி ஐம்பது சதவீதம் வரி உயர்வு மருத்துவ பொருட்களுக்கு. அதனால திடீரென ஒரு நாள் நைட்டு அறிவிச்சிருவாரு. அப்போ இந்த கம்பெனிகள் மருந்து ஏற்றுமதி செய்வது பெரிய சிக்கலா போயிடும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாற்பது சதவீத ஜெனரிக் டேப்லெட்ஸ் அத்தனையும் வந்து இந்தியாவிலிருந்து தான் போகுது. ஆனா இருந்தாலும் இன்னைக்கு இந்தியா கிட்ட இருந்து வாங்குகின்ற மருந்தினுடைய தரமும் சரி உற்பத்தியும் போதுமான அளவுக்கு அமெரிக்காவுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருப்பதனால இப்போ மருத்துவ விஷயங்களை கை வைத்தோம் என்றால் பெரிய குழப்பம் ஏற்படும். அது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றாராம். ஆனா இந்தியாவை அழிக்க வேண்டும் என்ற மனநிலையில தான் ட்ரம்ப் இருக்கின்றாராம். ஏன்னா சீனாவை விட்டுட்டு இந்தியாவுக்கு தொடர்ச்சியாக வரி உயர்வை அறிவித்துக் கொண்டே இருப்பது இந்தியாவினுடைய நட்பு அமெரிக்கா விரும்பல அப்படின்னு நல்லா தெரியுது. ஏன்னா உட்கட்சிக்காரங்க, உள்நாட்டுக்காரங்க, பல மாகாண ஆளுநர்கள் எல்லாம் ட்ரம்ப் கிட்ட இந்தியாவை பகைத்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லுகின்ற போது கூட தொடர்ச்சியாக இந்தியாவுக்கான வரியை தான் எப்படி உயர்த்த போறேன், என்ன பண்ண போறேன் என்றெல்லாம் வந்து வெளிப்படையா பேசியிருக்காராம். அதே மாதிரி தான் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய மருத்துவ பொருட்களுக்கு நாங்கள் இருநூத்தி ஐம்பது சதவீத வரி விதிக்க போறோம், வெயிட் பண்ணுங்க என்று ட்ரம்ப் வெளிப்படையா பேசியிருக்கின்றாராம். ஸோ இது இந்தியாவை அழிப்பதற்கான அடுத்தடுத்த படி என்று தான் நம்ம எல்லாரும் கருதுகின்றோம். நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சுதந்திர தினத்துல தெளிவாகவே பேசியிருக்கிறாரு. ஆத்ம நிர்பார் என்பது டாலரையும் பவுன்ஸையும் நம்பிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவையானவற்றை நாமளே வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும். சோசியல் மீடியாவை நம்மளே உருவாக்குவோம். நமக்கான ஆப்ஸாக இருந்தாலும் சரி, நமக்கான தொழில்நுட்பம் இருந்தாலும் சரி, நாமளே உருவாக்குவோம், நம்மளே சார்ந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்ம நிர்பாரை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறாருங்க. ஏன்னா சைனாவை பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியை நம்பி இருந்தாங்க எண்ணெய்க்காக. ஆனால் சைனாவை பொறுத்த வரைக்கும் பதினேழு சதவீதமாக எண்ணெய் வாங்குறத சவுதி அரேபியிலிருந்து குறைத்து கொண்டு ஐம்பது சதவீதமாக ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குகின்ற திறனை உயர்த்திட்டாங்க. அதே மாதிரி ஈரான் இடத்திலிருந்து கூட எண்ணெய் வாங்கி கொண்டு இருக்கிறது நம்ம சீனா. ஆனால் நம்ம இந்தியா ஈரான் இடத்துலேருந்து எந்த பொருளும் இப்போதைக்கு வாங்கலை, விட்டுட்டோம். ரஷ்யா கிட்ட மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கோம். இப்படி பரம எதிரியா இருக்கக்கூடிய ரெண்டு நாட்டில இருந்து அதிகப்படியான எண்ணெயை வாங்கி கொண்டு இருக்கிறது சீனா. ஆனா அவங்க மீது வரி விதிப்பை ட்ரம்ப் தள்ளி வைத்து விட்டு உறவாடி கொண்டு இருக்கின்றார். அதனால இந்தியாவுக்கு எப்போது வேண்டுமானாலும் ட்ரம்ப் அதிர்ச்சி அளிக்கலாம். இந்த பேச்சுவார்த்தை சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிகின்ற வரைக்கும் எல்லாரும் எச்சரிக்கையா இருங்க அப்படின்ற தகவல் தான் முதல் தகவல். ரெண்டாவது, பாகிஸ்தான் திவாலா போச்சு என்ற விஷயமானது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே வந்து சைனாக்காரன் தான் வந்து பாகிஸ்தான்காரனுக்கு ரொம்பவே நட்பு நாடு. தொடர்ச்சியாக கடன் கேட்டான் பாகிஸ்தானுக்காரன். ஆனால் சைனாக்காரன் என்ன சொன்னான் தெரியுமா? ஏதாவது ஒரு கூடுதல் உத்தரவாதங்களை கொடு, நான் வந்து உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொன்னான். என்ன உத்தரவாதத்தை தரது அப்படின்னு சொல்லிவிட்டு சில மலைகளை வந்து சைனாவுக்கு எழுதி வைத்து விட்டாங்க இந்த பாகிஸ்தான்காரங்க. அதுதான் கடைசியாக பாகிஸ்தானிலிருந்து சைனாவுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்து கடன் வாங்கினது. இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பேருந்துகளை அடகு வச்சாங்க, பணிமனையை அடகு வச்சாங்க. ஆனால் பணிமனையாக இருந்தாலும் சரி பேருந்துகளாக இருந்தாலும் சரி காயிலாங்கடைக்கு போகிற மாதிரி இருக்குது. திடீர்னு எல்லா பேங்க் என்ன பண்ணாங்க, பஸ்ஸெல்லாம் இனிமேல் அடகு வைக்காதப்பா சாமி, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் இந்த போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான நிலங்களை அடகு வைக்கிறியா, பணம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய நிலங்களை அடமானம் வச்சு அரசாங்கமானது பணம் வாங்குது. அதே மாதிரி தான் மின்சாரத்துறையிலும் சரி, மின் வாரியத்துக்கு சொந்தமான எல்லா இடங்களையும் அடகு வைத்து கடன் மேலே கடன் வாங்கிட்டு இருக்குது தமிழக அரசாங்கம். அதே மாதிரி தான் பாகிஸ்தான் அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதிகளை சீனாவுக்கு அடகு வச்சாங்க. ஆனால் சீனாக்காரன் கடன் கொடுக்குற மாதிரி தெரியல, ரொம்ப திவாலாகி போச்சு. இப்போ பாகிஸ்தான் வேறு விதமாக களத்தில் இறங்கியிருக்குது. பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளங்கள் அதிகரித்து கிடக்கிறது. அவற்றையெல்லாம் வந்து உலக நாடுகளுக்கு விற்க போகிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மூணு ட்ரில்லியன் டாலர்லிருந்து ஐந்து ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு கனிம வளங்கள் கொட்டி கிடக்கிறதாம். அதனால அதை வெளிநாட்டுக்கு அப்படியே வந்து ஒப்பந்தம் விட்டு அந்நிய முதலீடை வந்து பாகிஸ்தான் இழுக்க போதாம். இப்போ நம்ம நாட்டில் கூட சுரங்கங்கள் தோண்டுவாங்க. ஆனால் நம்ம நாட்டு கம்பெனிகள் தொடங்கும், இல்லை அரசாங்கமே நேரடியாக அதில் ஈடுபடும். அதனால அந்நிய முதலீடானது ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனால் இந்த சுரங்க மேம்பாட்டுக்கு ஒட்டுமொத்தமாக வெளிநாட்டு கம்பெனிகளை சார்ந்திருக்கின்ற விஷயம் என்பது நாட்டுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து. அப்படிதான் இன்னைக்கு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கில்கிட் பல்டிஸ்தான் பகுதியை சீனாவுக்கு தாரை வார்க்க போறாங்களாம். அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுரங்கங்களையும் மேம்படுத்துவதற்கு பாகிஸ்தான் இடத்துல சீனா ஒப்பந்தம் பெற்றிருக்கிறது. அப்போ கில்கிட் பல்கிஸ்தான் பகுதியை சீனாவுக்கு தாரை வார்க்கின்றார்கள். இந்த கில்கிட் பல்கிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு சொந்தமான பகுதி, ஆனா சீனாவுக்கு தாரை வார்க்கின்றார்கள் அந்த மாகாணத்தை. அதே மாதிரி வடக்கு பலுசிஸ்தான் மற்றும் தெற்கு பக்துன்காவா இந்த ரெண்டு பகுதிகளும் வந்து அமெரிக்காவுக்கு தாரை வார்க்க போறாங்க. இந்த ரெண்டு பகுதியிலும் இருக்கக்கூடிய கனிம சுரங்கங்களை ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா வந்து மேம்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு. அதற்கு பிறகு வந்து ரெட்கோ ரிட்டுன்னு நினைக்கிறேன், அந்த பகுதியில் வந்து ஏகப்பட்ட செம்பு மற்றும் தங்க படிமங்கள் இருக்குது. உலகத்திலேயே பயன்படுத்தப்படாம வெட்டி எடுக்கப்படாம ரெட்கோ ரிட்டு பகுதியில தான் அதிகமான தங்கமும் செம்பும் இருக்குதான் உலகத்திலேயே. இதுதான் வெட்டி எடுக்கப்பட்டா மிகப்பெரிய தங்க சுரங்கமாக இருக்குமா பாகிஸ்தான்லயே. அதனால அதை வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் யோசனை பண்ணிட்டு இருக்குதாமே. ஆனா அந்த ரெட்கோ ரிட் என்ற செம்பு மற்றும் தங்கம் படிந்திருக்கக்கூடிய அந்த சுரங்கத்தை கைப்பற்றுவதற்கு சீனா, அமெரிக்கா, இங்கிலாந்து, துருக்கி, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியா இந்த நாடுகள் எல்லாம் போட்டி போடுகிறதாம். ஏன்னா அவ்வளோ படிமங்கள் தங்கமாகவே படிந்து கிடக்கிறதாம். இதுதான் உலகத்திலேயே அதிகப்படியான தங்கம் இருக்கக்கூடிய இடம் இப்போதைக்கும். அதனால அதை கைப்பற்றிட வேண்டும் என்று உலக நாடுகள் போட்டி போடுகிறதாம். ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த தங்க படிமமும் செம்பு படிமமும் இருக்கக்கூடிய ரெட்கோரிட் பகுதியை வந்து சவுதி அரேபியாவுக்கு தாரை வார்க்க போறாங்களாம். ஆனா அதை தாண்டி பாகிஸ்தான் முழுவதும் இன்னும் ஏகப்பட்ட சுரங்கங்கள் இருக்குதாம். அவை அத்தனையும் வந்து உலக நாடுகளுக்கு வந்து அப்படியே விற்க போறாங்களாம். அப்படி விற்கும் போது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு விதிமுறையை கடைபிடிக்க போகுது. என்னன்னா, எவன் அதிகமா பணம் கொடுக்குறானோ பாகிஸ்தானுக்கு அவனுக்கு இந்த ஒட்டுமொத்த சுரங்கங்களையும் அப்படியே தாரை வார்க்க போறாங்க. இப்படி தாரை வார்ப்பதனால அந்த நாட்டுக்கு வருமானம் வரும். அப்படி வருமானம் வந்தா உலகத்திலே பணக்கார நாடாக பாகிஸ்தான் மாறிடும் அப்படின்லாம் நீங்க நினைப்பீங்க. இத்தனையும் வித்து காசு பார்த்தா கூட பாகிஸ்தான் வாங்கி வச்சிருக்கின்ற கடனுக்கு பத்தாதான். சரிப்பா, இதனால என்ன பிரச்சனை? அந்த நாட்டை சுரங்கங்களை திறந்து விடுவதன் மூலமாக பொருளாதாரத்தை முன்னேற்ற போறாங்க. இது ஏன் மக்களை பொறுத்த வரைக்கும் புரட்சியில் ஈடுபடணும், ஏன் கலவரத்தில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது பாகிஸ்தான் சட்டப்படி இந்த கனிம சுரங்கங்கள் அத்துணையும் வந்து மாநில அரசாங்கத்தின் கையில் இருப்பது. ஒருபோதும் மத்திய அரசாங்கமானது கனிம சுரங்கங்களை உரிமை கொண்டாட முடியாது. கான்ட்ராக்ட் விடுறதா இருந்தாலும் சரி, எந்த நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து எவ்வளவுக்கு உருதா இருந்தாலும் சரி மாநில அரசாங்கங்கள் தான் முடிவு செய்யும். அதனால மாகாண அரசாங்கங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த சுரங்கங்கள் அத்தனையும், இந்த கனிம வளங்கள் அத்தனையும், இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் அத்தனையும் வந்து பாகிஸ்தானுடைய மத்திய அரசாங்கமானது இப்போ கையில் எடுக்க போகுது. அதனால தான் மாநில அரசாங்கங்களுடன் சேர்ந்துக்கிட்டு மக்களும் போராட்டத்தில் குதிக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய அரசியலமைப்பு சட்டப்படி பதினெட்டாவது பிரிவு இந்த சுரங்கங்கள் ஒட்டுமொத்தமாக மாநில அரசாங்கத்துக்கு உரிமை என்று சொல்லுது. ஆனா மாநில அரசாங்கங்கள் இப்போ பாகிஸ்தானுடைய நடுவண் அரசாங்கத்துக்கு இதெல்லாம் விட்டு கொடுக்குமா? விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால போராட்டங்கள் வலுக்கிறது. நாடே திவாலு. இப்படி வித்தா தாண்டா நாட்டை காப்பாற்ற முடியும், அப்ப தாண்டா மாநிலங்களே இருக்கும். அப்படி மாநிலங்கள் இருந்தா தான் மாநில அரசாங்கங்கள் இருக்கும். அதனால முதல்ல நாட்டை காப்பாற்றுவோம் அப்படின்னு நடுவண் அரசானது மாகாணங்கள் அரசு கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்களாம். அதுலயும் முதல்ல ஒப்பந்தத்தை நம்ம ஒழுங்குபடுத்துவோம். ரெண்டாவது டெண்டரை வந்து பாத்தீங்கன்னா அகில உலக அளவுல நம்ம நடத்த போவதுனால அது மத்திய அரசாங்கம் மட்டும்தான் நடத்த முடியும். அது மட்டும் இல்ல, இந்த சுரங்க பாதுகாப்பு விதிகளை அந்த நாட்டு சட்டத்தின் படி வந்து நடுவண் அரசு தான் உருவாக்க முடியும். இப்படி சில சாத்திய கூறுகள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு இருப்பதனால வெளியுறவுத்துறையில வருது, வெளிநாட்டு கம்பெனிகள் உள்ள வரதுனால. அப்போ ஒரு மத்திய அரசாங்கம் மட்டும்தான் வெளியுறவுத்துறையை கையாள முடியும். அதனால நான் வெளிநாட்டுக்கு சுரங்கங்களை விற்க போவதன் காரணமாக மத்திய அரசாங்கம் தான் இதை செய்ய முடியும் சட்டப்படி அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை அடிப்படையாக வைத்து புதிய மசோதாவை பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து நிறைவேற்றி மாகாணங்க கையில் இருக்கக்கூடிய சுரங்கங்களை மத்திய அரசாங்கம் இப்போ பிடுங்க போதான். அதனால தான் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மாகாணங்கள் கையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை புடுங்கினா அவங்க விவசாய நிலங்களை விடுவாங்களா, இல்ல மலைகள் ஆறு என்று குடிநீர் பகுதிகளோ நீர்பிடிப்பு பகுதிகளோ விடுவாங்களா, மொத்தமா நாசம் பண்ணிடுவாங்களே அப்படின்னால மக்களும் அச்சப்படுகின்றார்களாம். ஸோ எந்த பகுதியில் என்ன இருக்குது என்று தெல்ல தெளிவாக மாநில அரசாங்கத்துக்கு தான் தெரியும். ஆனா இங்க பாகிஸ்தான் மைய அரசாங்கமானது இந்த சுரங்கங்களை தான் கையில் எடுத்து எந்தெந்த பகுதியை உலக நாடுகளுக்கு தாரை வார்த்துட்டு எங்களெல்லாம் வந்து அகதியாக வெளிநாட்டுக்கு துரத்த போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதே போராட்டத்துல குதிச்சுட்டாங்க. வன்முறையாகத்தான் இருக்கிறதாம். இப்பதான் முடிவே எடுத்திருக்கிறோம், இன்னும் நீண்ட நாள் ஆகும், அதற்குள்ள மக்களை தூண்டி விடுறீங்களே அப்படின்னு மாகாண அரசாங்க கிட்ட வந்து நடுவண் அரசாங்கமானது கேட்டுக்கொண்டு இருக்கிறதாம். ஸோ மொத்தத்தில் பாகிஸ்தான் ஏற்கனவே திவால் ஆயிடுச்சு. அந்த திவாலை பொறுத்த வரைக்கும் கனிமங்களை கொண்டு சரி செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பல்வேறுபட்ட முட்டுக்கட்டைகள் இருப்பதனாலும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த மத்திய அரசாங்கமானது உத்தரவாதம் அளிக்காத காரணத்தினாலும் மாநில அரசாங்கத்துக்கு கையில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை பிடுங்குவதன் காரணமாகவும் பாகிஸ்தான் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது. இவற்றையெல்லாம் எந்த அளவுக்கு சுமூகமாக முடிச்சு கையில் வருகின்ற பணத்தை கொண்டு போய் நாட்டு வளர்ச்சிக்கு பயன்படுத்துறாங்களா இல்லை பயங்கரவாதத்துக்கு கொண்டு போய் கொடுக்க போறாங்களான்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, நேற்று பாகிஸ்தானில் சுதந்திரம் கொண்டாடினாங்க.
அப்படி சுதந்திர தினம் கொண்டாடுகின்ற போது அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இனி இராணுவத்தில் ஒரு புதிய படைப்பிரிவை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, அதாவது ட்ரோனுக்கென்று ஏவுகணைக்கென்று ஒரு தனி படைப்பிரிவே உருவாக்கி இருக்கிறாங்க. இவை முழுக்க முழுக்க ஏவுகணைகள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய படைப்பிரிவாக இருக்குமா, ட்ரோன்களை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு படைப்பிரிவாக இருக்குமா. அதுக்குன்னு பிரத்யேகமான பயிற்சியாளரையும் பிரத்யேகமான வீரர்களையும் மட்டுமே தேர்ந்தெடுக்க போகிறாங்களாம். அதனால் பாகிஸ்தானில் ஒரு புதிய படைப்பிரிவை உருவாக்கி இந்தியாவுக்கு எதிராக களமிறக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆப்ரேஷன் சிந்தூரில் அடி வாங்கின பிறகு பதுங்கு குழியில் பதுங்கி கடந்த பாகிஸ்தான் இராணுவ தளபதி இன்னைக்கு பாகிஸ்தானில் புதிய இராணுவ படையை உருவாக்குறானா. ஏற்கனவே பதுங்கு குழியாவது விட்டு வச்சது இந்தியா, ஆனால் அடுத்த முறை அங்கேயும் விட போகிறது கிடையாது. நீ எத்தனை இராணுவ பிரிவை உருவாக்கினா நமக்கு என்னங்க. சரி பார்க்கலாம் பாகிஸ்தானில் எந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.